வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா குறுவை நெல் ரகங்கள் பற்றி தான் பார்க்க போறோம். 2025க்கான குறுவை நெல் ரகங்கள் பற்றி தான் பார்க்க போறோம். ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு, வீடியோ தாமதமானதுக்கு எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க. இதுக்கப்புறம் வந்து ஓரளவுக்கு கண்டினியூஸாக வீடியோ வர்ற மாதிரி பார்க்குறேன். கொஞ்சம் வந்து பர்சனலாக வேலை இருக்கிறதுனால கண்டினியூஸாக வீடியோ போட முடியல. நிறைய பேர் வந்து நிறையா விதமான சந்தேகங்கள் கேட்டிருந்தீங்க. இந்த சந்தேகங்கள் எல்லாத்துக்குமே வந்து கண்டிப்பாக வந்து அடுத்தடுத்த வீடியோ வரும். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறுவை நெல் ரகங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய விவசாயிகள் வந்து அடுத்து குறுவை பட்டத்துக்கு வந்து ரெடியாக இருப்பாங்க. சம்பா பட்டம் முடிச்சுட்டு குறுவை பட்டத்துக்கு வந்து என்னென்ன ரகங்கள் போடலாம் அப்படிங்கிறதுல வந்து தயாராக இருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தற்போது பார்த்தீங்கன்னா குறுவைக்கு வந்து என்னென்ன ரகங்கள் பயிர் பண்ணலாம் அப்படிங்கிறதுல வந்து விவசாயிகள் வந்து நிறையா பேர் கேட்டுட்டு இருக்காங்க. நிறைய பேருக்கு வந்து நிறைய விதமான சந்தேகங்கள் இருக்கும். போன டைம் பண்ண குறுவைக்கு பண்ண ரகங்களே பண்ணலாமா, இல்லை அதுக்கு போன டைம் வந்து சம்பாவில் பண்ண ரகங்களே பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி நிறைய குழப்பங்கள் இருக்குது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சம்பாவில் பயிர் பண்ண விவசாயிகளே பிபிடியாக இருக்கட்டும், மற்ற ரகங்களாக இருக்கட்டும், இது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா விலை வந்து சரியான விலை இல்லை. அதிலே பார்த்தீங்கன்னா நெல் விவசாயிகள் எல்லாருமே மன உளைச்சலில் இருக்காங்க. நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு விளைய வச்சோம், கடைசியில் வந்து நமக்கு வந்து விலை இல்லையே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து எப்படி ஈடுகட்டுறது, இதுக்கு வந்து எப்படி சரி பண்ணுறது, அடுத்து வந்து குறுவையில வந்து பண்ணுற பயிர்லையாவது நல்ல விலையும் இருக்கணும், நல்லா விளைச்சலும் இருக்கணும். அந்த மாதிரி பயிரை வந்து நம்ம வந்து தேர்வு பண்ணி பயிர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட இருப்பாங்க. குறுவையில பண்ணக்கூடிய ரகங்கள்ல வந்து கொஞ்சம் சிறந்த ரகமாக இருக்கணும், நமக்கு நல்ல மகசூல் கொடுக்கக்கூடிய ரகமாக இருக்கணும். அதே மாதிரி வந்து அந்த ரகம் வந்து அறுவடை பண்ணால் சீக்கிரமாக வந்து விற்கிறதா இருக்கணும், விலையும் வந்து நல்ல விலை போகக்கூடிய ரகமாக இருக்கணும். அந்த மாதிரி ரகமாக தான் தேர்வு பண்ணால் அந்த மாதிரி ரகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். குறுவையில வந்து முதல்ல நம்ம பார்க்க இருக்கிற ரகங்கள் எல்லாமே குண்டு நெல்லாக பார்த்துருவோம். அதுக்கப்புறம் வந்து சன்னா ரகங்கள் பார்ப்போம். குண்டு நெல் வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஎன்சி, டிபிசி இந்த மாதிரி இதுகளில் தான் பெரும்பாலும் போடுவாங்க. ஏன்னா அதில் தான் வந்து ஓரளவுக்கு விலை இருக்குது. மேக்ஸிமம் வந்து 40 கிலோ மூட்டையை பார்த்தீங்கன்னா 940, 950 அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. அதனால வந்து நிறைய பேர் வந்து டிஎன்சி, டிபிசியை ஃபோக்கஸ் பண்ணி தான் வந்து இந்த குறுவையில வந்து நிறைய பேர் வந்து பயிர் பண்ண ஆரம்பிப்பீங்க. அந்த மாதிரி ரகங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம பார்க்க இருக்கிற ரகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா tps 5. இது வந்து குண்டு நெல். இதோட வயசு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 120லேருந்து 125 நாள் வயசு கொண்டது. இதோட மகசூல் எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2520 கிலோ பர் ஏக்கருக்கு வந்து இதோட மகசூல் இருக்கும். இந்த நெல் வந்து சாயுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த நெல் சாயாது. அதே மாதிரி வந்து இந்த குறுவை பட்டத்தில் வந்து அடிக்கிற வெயிலுக்கு வந்து எவ்வளோ ஹீட்டாக இருந்தாலும் தாங்கி வரக்கூடியது.
நல்ல மகசூல் கிடைக்கக்கூடிய ரகங்கள்னு சொன்னாலும் இந்த ரகத்தை சொல்லலாம். ஏன்னா இந்த ரகம் வந்து ஓரளவுக்கு வந்து நல்ல மகசூல் கிடைக்கக்கூடிய, முக்கியமாக வந்து எந்த நெல் ரகம் சாயலையோ அதில் வந்து உங்களுக்கு வந்து மகசூல் வந்து முழுமையாக கிடைக்கும். இந்த நெல் ரகம் வந்து நல்லா பயிர் பனைக்கக்கூடியது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஆனால் நோய் பூச்சியோட பாதிப்புகள்லாம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் மருந்து அடிச்சு தான் ஆகணும். அது வந்து அட்வான்ஸாக வந்து என்னென்ன பாதிப்புகள் வரும் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி வந்து கரெக்டாக மருந்து அடிச்சிங்கனாவே உங்களுக்கு வந்து நல்லா கண்ட்ரோல் கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க இருக்கிற ரகம் வந்து ASD 21. இதுவும் குண்டு நெல் தான். இதோட கலப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ASD 16 plus வந்து மஞ்சள் சரதை, இதோட கலப்பு தான் வந்து ASD 21. இதோட வயசு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 120 நாள் வயசு கொண்டது. இதோட மகசூல் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 2532 வந்து இதோட மகசூல் இருக்கும். இந்த நெல் சாயுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா மேக்ஸிமம் வந்து இந்த நெல் வந்து பெரிய அளவு சாயாது அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி வந்து இந்த குறுவை பட்டத்துக்கு வந்து வெயில் தாங்கி வளரக்கூடியதுல இந்த ரகமும் நல்லா இருக்கும். ASD 21ங்கிற வந்து நிறைய விவசாயிகள் வந்து தெரிஞ்சிருக்காது இந்த ரகம். இந்த ரகம் வந்து வந்து ரொம்ப நாள் ஆச்சு. ஆனால் நமக்கு ஒரு புது ரகம் மாதிரி தான் இந்த ரகம் வந்து பெரும்பாலும் வந்து நிறைய இடங்கள்ல கிடைக்கல. உங்க பகுதிகளில் கவர்மெண்ட்ல இந்த ரகங்கள் கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பா வந்து யூனியன்ல கிடைச்சிச்சுன்னா இந்த ரகம் வந்து வாங்கி பயன்படுத்துங்க. இதுவும் வந்து ஓரளவுக்கு வந்து நல்லா மகசூல் கொடுக்கக்கூடிய ரகம் தான். ஓரளவு வந்து இந்த கிளைமேட்ல வந்து தாங்கி வளரக்கூடியது. நெல் சாயாது அப்படிங்கிறாங்க. இருந்தாலுமே இதுல வந்து இந்த பயிருக்கு வந்து நைட்ரஜன் சத்து வந்து கொஞ்சம் கம்மியாகவே போடுங்க. அடுத்தது வந்து குறுவையில பயிர் பண்ணக்கூடிய ரகங்கள்ல வந்து குண்டு நெல்ல வந்து ASD 16, இதை வந்து அம்பை 16 அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட வயசு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 115 நாள் வயசு கொண்டது. இதோட மகசூல் வந்து 2240 கிலோ பர் ஏக்கருக்கு வந்து இதோட மகசூல் கிடைக்கும். இந்த நெல் ரகம் வந்து சாயுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த நெல் ரகம் சாயும். இந்த நெல் ரகம் வந்து நீங்கள் அதிகமாக உரம் போட்டாலும் சாயும், இல்லை கம்மியாக உரம் போட்டாலும் கண்டிப்பாக இந்த நெல் ரகம் வந்து சாயக்கூடிய நெல் ரகம். ஆனால் மகசூல் வந்து ஓரளவுக்கு நல்லா கிடைக்கும். இந்த அம்பை 16 அப்படிங்கிற ரகம் வந்து ஓரளவுக்கு வந்து கிளைமேட் தாங்கி வர்றது, பூச்சி எதிர்ப்பு, நோய் எதிர்ப்பு இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு இருக்கும். இப்போவுமே பயிர் பண்ணக்கூடிய விவசாயிகள் வந்து ASD 16 வந்து விரும்பி பயிர் பண்றாங்க. ஏன்னா வந்து இது ஓரளவுக்கு நோய் தாங்கி வரும், கொஞ்சம் எடையும் வந்து நல்லா நிற்கிது அப்படிங்கிறாங்க. அதுக்காண்டி வந்து நிறைய பேர் வந்து ASD 16 நெல் ரகம் வந்து பயிர் பண்றாங்க. இதுவும் வந்து இந்த குறுவை பட்டத்துக்கு வந்து ஒரு ஏற்ற ரகம். அடுத்து நம்ம பார்க்க இருக்கிற ரகம் வந்து adt 37. இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா குண்டு நெல் தான். இதோட வயசு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 110 நாள் வயசு கொண்டது. இதோட மகசூல் வந்து 2480 கிலோ பர் ஏக்கருக்கு வந்து மகசூல் கிடைக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா நெல் வந்து சாயாது, ஓரளவுக்கு நல்லா நிற்கும். அதே மாதிரி வந்து பூச்சி எதிர்ப்பு, நோய் எதிர்ப்பு இதெல்லாம் வந்து மீடியமாக இருக்கும். இதுவும் வந்து இந்த குறுவை பட்டத்தில் இந்த வெயிலில் வந்து நம்ம பயிர் பண்ணக்கூடிய ரகங்களில் வந்து இந்த ரகமும் வந்து ஒரு ஏற்ற ரகம். இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா குண்டு நெல். இது வந்து நீங்கள் இந்த 4-5 விதமான ரகங்கள் இருக்கு. இதில் வந்து நீங்கள் எந்த ரகம் கிடைச்சாலும் வாங்கி பயன்படுத்துங்க. இந்த ரகங்கள் எல்லாமே ஓரளவுக்கு வந்து வெயில் தாங்கி வளரக்கூடியது. அதே மாதிரி வந்து இந்த குறுவை பட்டத்துக்கு வந்து ஏற்ற ரகங்கள். நீங்கள் டிஎன்சி டிபிசியில் போகிற விவசாயிகள் நான் குண்டு நெல் தான் பண்ணுவோம் அப்படிங்கிற விவசாயிகள் வந்து இந்த 4 ரகத்தில் வந்து எந்த ரகம் வேணாலும் பயிர் பண்ணலாம். டிஎன்சி டிபிசியில் போடணும், டிஎன்சி டிபிசியை நம்பி பயிர் பண்ணக்கூடிய விவசாயிகள் வந்து இந்த குறுவை பட்டத்தில் வந்து தாராளமாக வந்து இந்த 4 ரகங்களில் எது வேணாலும் குண்டு நெல் ரகங்களில் இந்த 4 ரகத்தில் எது வேணாலும் பயிர் பண்ணலாம். அடுத்தது வந்து சன்னா நெல் ரகம். இந்த சன்னா நெல் ரகத்தில் வந்து முதல்ல நம்ம பார்க்க இருக்கிற ரகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா adt 47. இது வந்து சன்னா நெல் ரகம். இது வந்து 110 நாள் வயசு கொண்டது. அடுத்தது வந்து co 51. இதுவும் வந்து 105ல இருந்து 110 நாள் வயசு கொண்டது. இது ரெண்டுமே வந்து சன்னா ரகம். இந்த குறுவை பட்டத்துக்கு வந்து இந்த நெல் ரகங்கள் வந்து பயிர் பண்ணலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமாக பயிர் பண்ணலாம். மகசூல் வந்து மீடியமான மகசூல் தான் கிடைக்கும். ஆனால் அது வந்து இந்த குறுவை பட்டத்தில் வந்து சன்னா நெல் தான் நான் பயிர் பண்ணணும், சன்னா நெல் ரகம் வந்து எங்களுக்கு சாப்பாட்டுக்கு தேவை, இந்த மாதிரி யோசிக்கிற விவசாயிகள் வந்து adt 47 அல்லது வந்து co 51 இந்த நெல் ரகத்தில் ரெண்டில் எது வேணாலும் பயிர் பண்ணலாம். இந்த நெல் ரகம் வந்து ஓரளவுக்கு சாயாது, மகசூல் நல்லா கிடைக்கும். அதே மாதிரி வந்து இந்த வெயில் தாங்கி வளரக்கூடியது, பூச்சி நோய்களோட பாதிப்புகள் வந்து மீடியமாக இருக்கும். நம்ம எப்படியா இருந்தாலுமே பூச்சி நோய்களுக்கு வந்து கண்டிப்பாக மருந்து அடிச்சுதான் ஆகணும். அடுத்தது வந்து தனியார் நெல் ரகத்தில் வந்து சன்ன ரகமாக இருக்கும். இது வந்து டிஎன்சிலையும் போட்டுக்கலாம். அடுத்தது வந்து வியாபாரிகிட்டே விற்றுக்கலாம். அந்த மாதிரி நெல் ரகத்தில் ரெண்டு விதமான நெல் ரகங்கள் பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம பார்க்க இருக்கிற ரகம் வந்து mpr 404. இதோட வயசு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 120லேருந்து 125 நாள் வயசு கொண்டது. இந்த நெல் ரகம் வந்து குண்டு நெல்லா இல்லை சன்ன ரகமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டுக்குமே நடுத்தரமானது. இந்த நெல் ரகம் வந்து உங்க சைடில் வந்து டிஎன்சி டிபிசி இருக்கு. இதை நாங்கள் டிஎன்சி டிபிசியில் போடணும், சன்னா நெல் ரகத்தில் போடணும் அப்படிங்கிற விவசாயிகள் வந்து கண்டிப்பாக வந்து இந்த நெல் ரகத்தை வந்து நீங்கள் தாராளமாக பயிர் பண்ணலாம். இதோட மகசூல் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 3200 kg per ஏக்கருக்கு வந்து இதோட மகசூல் இருக்கும். இருக்கிறதுலே வந்து சன்னா நெல் ரகத்தில் தனியார் நெல் ரகத்தில் இதோட மகசூல் வந்து நல்லா இருக்கும். இந்த நெல் ரகம் வந்து சாயுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சாயாது. ஓரளவுக்கு வந்து வெயில் தாங்கி வளரக்கூடியது, பூச்சி நோய்களோட பாதிப்புகள் வந்து பெரிய அளவில் இருக்காது. ஆனால் வந்து கரெக்டான டைமிங்கில் வந்து இதை வந்து பயிர் பண்ணிடுங்க. இந்த நடவு பண்ணுறது இதுகளெல்லாம் வந்து ரொம்ப தாமதமாக்குனீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து நடவு வயலில் வந்து அதோட சிம்டம்ஸ் வந்து கண்டிப்பாக காமிக்க ஆரம்பிச்சாது. அதனால கரெக்டான டைமிங்கில் வந்து மினிமம் வந்து ஒரு 20லேருந்து 25 நாளைக்குள்ளே வந்து நடவு பண்ணிடுங்க. ரொம்ப லேட் பண்ணாதீங்க. லேட் பண்ண பண்ண இந்த நெல் ரகம் இல்லை எந்த நெல் ரகமாக இருந்தாலுமே நீங்கள் வந்து இந்த நாத்தங்காலில் தாமதமாக்குறது வந்து நடவு வயலில் வந்து உங்களுக்கு மகசூல் குறையிறது, பயிர் தூர் கட்டுறது, பயிர் வளர்ச்சி, இது எல்லாத்துலேயுமே பாதிப்புகள் வந்து நல்லா தெரிய ஆரம்பிக்குது. அதனால கொஞ்சம் கவனமாக வந்து கரெக்டான டைமிங்கில் பண்ணுங்கள். நீங்கள் குறுவையில் வந்து சன்னா ரகத்தில் வந்து டிஎன்சி டிபிசியில் போடணும் அப்படின்னு நினைக்கிற விவசாயிகள் வந்து mpr 404 இந்த நெல் ரகம் வந்து தாராளமாக பயிர் பண்ணலாம். அடுத்து நம்ம பார்க்க இருக்கிற வந்து mpr 606. இதோட வயசு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 110 நாள் வயசு கொண்டது. இதோட மகசூல் வந்து 2200 கிலோ பர் ஏக்கருக்கு வந்து மகசூல் கிடைக்கக்கூடியது. இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா mpr 404 விட சன்ன ரகம், சாப்பாட்டுக்கு வந்து ஏற்ற நெல் ரகம். இந்த நெல் ரகம் வந்து சாயுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த நெல் ரகம் வந்து சாயுது. முடிஞ்சளவு வந்து யூரியா சத்தை வந்து கம்மியாகவே போடுங்க. பயிர் வந்து நல்லா பனைக்கும். ஓரளவுக்கு வந்து இந்த ஹீட்டான டெம்பரேச்சரில் வந்து, அதாவது வந்து கோடை பருவத்தில் வந்து தாங்கி வளரக்கூடியது, நல்லா எதிர்ப்பு சக்தி உள்ளது. பூச்சி நோய்களோட தாக்கங்களும் பெரிய அளவில் இருக்காது. மகசூல் பார்த்தீங்கன்னா 2200 கிலோ மகசூல் கிடைக்கும். ஆனால் சன்னா நெல் ரகம் உங்கள் சைடில் வந்து சன்னா நெல் ரகம் நல்லா போகுது அப்படின்னா, வியாபாரிகள்கிட்ட வந்து எடுக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து MPR 606 நெல் ரகம் வந்து தாராளமாக பயிர் பண்ணலாம். ஆனால் கேட்டு பயிர் பண்ணுங்க. இந்த நெல் ரகம் வந்து டிஎன்சி டிபிசியில் போட்டிங்கன்னா உங்களுக்கு நஷ்டம் தான் வரும். ஆனால் வியாபாரிகிட்ட வந்து சன்னா நெல் ரகம் வந்து நல்ல ரேட்டுக்கு எடுக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் MPR 606 நெல் ரகம் வந்து தாராளமாக பயிர் பண்ணலாம். உங்கள் பகுதிகளில், அதாவது தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே வேணாலும் வந்து இந்த வெயில் தாங்கி வளரக்கூடிய ரகங்களில் சன்னா நெல் ரகத்தில் வந்து MPR 606 நெல் ரகம் வந்து தாராளமாக பயிர் பண்ணலாம். இப்போ நம்ம பார்த்த நெல் ரகங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த குறுவை பட்டத்துக்கு, இந்த கோடை பட்டத்துக்கு வந்து பயிர் பண்ணக்கூடிய நெல் ரகங்கள். இந்த நெல் ரகங்கள் வந்து உங்கள் பகுதிகளில் கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பாக வாங்கி பயன்படுத்துங்க. இல்லை இந்த நெல் ரகங்கள் வந்து எங்களுக்கு பயிர் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது, ஆனால் வந்து இந்த நெல் ரகங்கள் வந்து எங்கள் பகுதிகளில் கிடைக்கல அப்படிங்கிற விவசாயிகள் வந்து டிஸ்பிளேல தெரிகிற இந்த நம்பர் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். முடிஞ்சளவு வந்து உங்கள் பகுதிகளில் கிடைக்காத நெல் ரகங்கள், அதே மாதிரி வந்து நீங்கள் பயிர் பண்ணணும் அப்படிங்கிற நெல் ரகங்கள் வந்து நம்ம சைடில் கிடைச்சுன்னா கண்டிப்பாக வந்து வாங்கிக்கலாம். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.